அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நடைபெற்ற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் வந்து த்ரீ ஃபைவ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி இந்த நம்பர் த்ரீ ஃபைவ் த்ரீ வந்திருந்தால் நாளையிலேருந்து ஒரு ஏழு நாட்கள் வந்து என்ன மாதிரியான எண்களை வந்து ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி வந்து நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிறிய விஷயந்தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல்கள் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நம்ம வீடியோ கண்டினியூவாக வரல அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம ஒரு சி சிரமமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தான் நம்ம சரியான டைமில் வீடியோ போட முடியல. பட் இந்த மாதத்திற்கான ஃபாலோஅப் நம்பர்ஸு ஓகேங்களா, இந்த இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாத கடைசி வரைக்கும் அந்த ஒரு ஏழு நாட்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபாலோஅப் நம்பர்ஸ் என்ன மாதிரி எண்களை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகேங்களா? அது என்ன மாதிரி மெத்தடெலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறையா நிறைய பேர் வந்து யோசிக்க வேண்டாம். அது ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? ஒரு பத்து இலக்க எண்கள் இருக்குது. அந்த பத்து இலக்க எண்களில் வந்து சைபர்லேருந்து ஒன்பது வரைக்கும் நம்பர் இருக்கும். இதுதான் மொத்தம் பத்து நம்பர்ஸ். இந்த பத்து எண்களை தவிர வேறு எந்த ஒரு நம்பர்ஸும் வந்து கேரளா லாட்டரியில் வந்து இந்த ஆறு டிஜிட்டில் வரல. ஓகேங்களா? அந்த ஆறு பத்து நம்பரில் தான் ரிப்பீட்டடாக ஏதாவது ஒரு நம்பர்ஸை வந்து அப்படியே ரொட்டேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸை தலைகீழ் தான் திருப்பியோ அல்லது மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸை மாற்றி ரிவர்ஸில் வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? அது எல்லாருமே தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்லாட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஆறு ஸ்லாட்டுமே எண்களை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேங்களா? சைபர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எண்களை பேஸ் பண்ணி தான் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நான் என்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து எண்களை வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் எண்களாக வந்து நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? இந்த பத்து எண்களை வந்து மூணு டைப்பில் எண்களை பிரித்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து எண்களுமே பிரிச்சுருவோம். ஓகேங்களா? அந்த பத்து எண்களில் மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன்லேருந்து இன்னொரு பேட்டர்னுக்கு வந்து எப்படி ஃபார்வர்டு ஆகுது, அந்த பேட்டர்ன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பேட்டர்ன் எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கிறதே பத்து நம்பர் தானே, இந்த பத்து நம்பரை எல்லா நம்பரையும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி நாங்கள் விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ராங் கமெண்ட்ஸ் வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? அதனால் என்ன நம்பர்ஸை எப்படி நம்ம ஃபாலோ அப் நம்பரை எப்படி எடுக்கலாங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது இந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நடைபெறக்கூடிய அடுத்த மாதம், அதுக்கடுத்து August, September, October, November, December வரைக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு எண்களை வந்து நீங்கள் பிரிக்கணும். ஃபஸ்ட்டு எந்த பத்து நம்பருங்களை வந்து எந்த நம்பருங்கள் சிறந்த எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியணும். அந்த எண்களில் தான் அதிகமாக ரிசல்ட் வரும். எந்த நம்பர் ஓப்பன் ஆனிச்சுன்னா அந்த ஒரு வாரம் வந்து எந்த நம்பர் அதிகமாக வருது, அதுக்கடுத்தா மீதி எந்த நம்பர் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம ஆரம்பத்தில் வீடியோ பதிவிட்டதுலேருந்து இன்றைக்கி வரைக்குமே மாதம் தொடங்கின முதல் நாளே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூணு இலக்க எண்களில் ஆறு எண்கள் வரக்கூடிய ஏபிபிசிஎஸ் எண்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? நம்மளோட பழைய வீடியோ எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, மாத தொடக்கத்தில் ரெண்டாம் தேதி நம்ம கண்டிப்பாக அந்த ஃபாலோஅப் மாதிரியான எண்களை வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதனால் அந்த நம்பர்ஸ் வந்து என்ன நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல நம்ம பார்க்க போகிற பேட்டர்ன் வந்து இந்த ரெண்டு ஏழு ஒம்பது தான். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற இந்த எண்ணுக்கு உண்டான பேட்டர்ன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எண்களை நம்ம ஏபிபிசிஏசி எண்களாக பிரித்தோன்னா நமக்கு கிடைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு. இந்த எண்களுக்கு உண்டான டபுள்ஸ் எண்கள் double two double seven double nine. சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு ஒன்பது ஏழு எப்படி வந்து இந்த மாத தொடக்கத்திலேயே ஆரம்பித்து நிறைய வின்னிங் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முதல் ரிசல்ட்டு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டில் இந்த எழுபத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக நம்ம கொடுத்துருந்த இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுலேருந்து பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்துச்சு. அந்த நம்பருமே பார்த்திங்கன்னா இதில் தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அப்புறம் மூணாந்தேதி ரிசல்ட்டு பாருங்கள், நைன் ஒன் டூ. அந்த நைன் ஒன் டூலேயே இந்த நைன் இந்த டூ. ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ அந்த நைன் ஒன் டூவில் திரும்ப அந்த தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது ரெண்டாவது முறையாக பாஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் வருது? Seven two nine. இந்த மூணு நாள் ரிசல்ட் வந்து முதல் நாளில் மாதத்தில் தொடங்கும் போது இந்த மூணு ரிசல்ட்டுமே ஏபிபிசிஎஸ் எண்களாக எடுத்து ட்ரை பண்ணுங்கன்னு நிறைய தடவை நம்ம யூடியூப் சேனல்லையுமே நம்ம சொல்லியிருக்கோம். மாத தொடக்கத்தில் இந்த மூணு எண்களை பயன்படுத்துங்க, அதுக்கு அடுத்த மாதம் நான் கொடுக்கக்கூடிய இன்னொரு மூணு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அது எந்த மூணு நம்பர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் இருக்கிறது ஒரு மூணு நாட்கள். ஓகேங்களா? முதல்ல இந்த மூணு நாட்களுக்கு உண்டான எண்களை வந்து இந்த எண்களாகத்தான் எடுத்திருக்கு. ஓகேங்களா? இந்த செவன் டூ நைன் டூ ரெண்டு நைன் டூ வந்து ரெண்டு தடவை வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செவன் டூ நைன் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னு, அந்த செவன் டூ நைன் வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவன் டூ நைன் செவன் கொடுத்தோம் இல்லைங்களா, இதில் இருக்கக்கூடிய எண்கள் தான் இந்த செவன் செவன் டூ நைன். அந்த செவன் டூ நைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கூடிய செவன் டூ திரும்ப எகெயின் ரெண்டாவது தடவை பாஸ் ஆகுது. அடுத்து இந்த இருபத்தி ஒன்பது பாஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது ஆச்சு. அடுத்து இந்த எழுபத்தி ஒம்பது செவன் டூ நைன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்த இடத்துல பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி டூ அப்படிங்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமாராக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நாட்கள் கழித்து வந்து டூ செவன் டூ அப்படின்னு ஒரு நம்பர் அடிக்குது. அந்த டூ செவன் டூ வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அந்த டூ செவன் டூங்கிறதுக்கு இதுதான் பேட்டர்னு. இப்போ இந்த மாதம் இந்த எண்களை வந்து முதல் மா ஒன்றாம் தேதியிலிருந்து எடுத்து சரியாக அந்த ஆறு நம்பரும் ப்ளஸ் அதுக்குண்டான டபுள்ஸ் நம்பரையுமே சரியாக பயன்படுத்திட்டு வந்தவங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த ஒரே ஒரு மூணு எண்களை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அழகாக வின்னிங் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு எந்த கணிப்புக்கும் போகாமல் வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்காம இந்த ரெண்டு ஒன்பது ஏழுங்கிறத நம்பரை வச்சே நீங்கள் கண்டிப்பாக வின்னிங் வாங்க முடியும். ஓகேங்களா? அதுலேருந்து கண்டிப்பாக நிறையா வின்னிங் வந்து கிடைக்கும். மாதம் மாதம் வந்து இந்த மாதிரியான எண்கள் எடுத்து பார்க்கும்போது நிறையா வின்னிங் கிடைக்கும்.
அப்போ இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். தொண்ணூற்றேழு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பது. இந்த தொண்ணூற்றேழு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பது இந்த நம்பரை வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மூணு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இது நீங்கள் எழுதி வைக்க வேண்டியது, இந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர் திரும்ப வரும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வைங்க. ஓகேங்களா? அடுத்த ஒரு ஏழு நாட்களில் இந்த ஏழு தொண்ணூற்றேழு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்போதுங்கிற எண்கள் வரும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆகுது. அப்போ இந்த பேட்டர்ன் நம்ம க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் மேஜராக இருக்கக்கூடிய இந்த பேலன்ஸு, இந்த பேலன்ஸில் எந்தெந்த நாளில் ரிசல்ட் வரலையோ அந்த நாளில் என்ன பேட்டர்ன் உட்காந்துருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அந்த பேட்டர்ன் வந்து ஒன்று நாலு ஆறு எட்டு. ஓகேங்களா? இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு, இந்த ரெண்டு ஒன்பது ஏழுன்னு பிரித்தோம். அடுத்து ஒன்று நாலு ஆறு எட்டுன்னு பிரிக்கிறோம். இந்த ஒன்று நாலு ஆறு எட்டுன்னு பிரிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஏபிபிசிஎஸ்சி எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தா பதினாலு நாற்பத்தொன்று, பதினாறு அறுபத்தொன்று, பதினெட்டு எண்பத்தொன்று, எண்பத்தாறு அறுபத்தெட்டு, எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு, அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த நம்பருங்களுக்கு உண்டான டபுள்ஸ் நம்பர் ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா? பதினொன்று நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எண்பத்தெட்டு. ஓகேங்களா? அறுபத்தாறு எண்பத்தெட்டு. இந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தது இந்த பேட்டர்ன் தான் ஓப்பன் ஆகணும். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் ஓப்பன் ஆகும் பொழுது நம்ம இந்த மாதமே ரெண்டாம் தேதி பதிவிட்ட வீடியோவில் எண்பத்தாறு அறுபத்தெட்டுங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல வின்னிங் கிடைக்கும்னு ரெண்டாம் தேதி வீடியோலேயே நம்ம போட்டிருந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அஞ்சாம் தேதியே, சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாலாம் தேதி அறுபத்தெட்டுங்கிற நம்பரும் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறுங்கிற நம்பருமே சூப்பரான ஒரு வின்னிங் வந்துச்சு. ஓகேங்களா? அதுவுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் கேப் நம்பர் எந்தெந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? அதில் இந்த அறுபத்தெட்டு. ஓகேங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மூணு பேட்டர்ன் முடிஞ்சு அடுத்த நம்பர் எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டுன்னு எடுத்திருக்கு. கரெக்டாக அந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். அடுத்து வந்து என்ன நம்பர் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. எம் எட்நூற்றி பதினொன்று த்ரீ டிஜிட் நம்பரில் எட்நூற்றி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்களில் இருக்கக்கூடிய இந்த எண்பத்தொன்று ஏபி எண்பத்தொன்று ஏசி எண்பத்தொன்னா வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிசி பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு எட்நூற்றி பதினொன்றாக கேம் முடிஞ்சிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரிசல்ட் இருக்கும். இதில் எண்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த எண்பத்தாறு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்பத்தாறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இந்த நம்பரை மூணு நாள் வந்து விளாண்டுட்டு செவன் நைன் டூ விளாண்டுட்டு அடுத்த மூணு நாள் வந்து ஒன் ஃபோர் சிக்ஸ் டூவில் கேம் விளாண்டுட்டு இந்த செவன் டூ நைனுங்கிற பேட்டர்னை வந்து முடிக்குது. ஓகேங்களா? அதற்கு பிறகு என்ன பேட்டர்ன் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது, இதிலே வந்து ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டில் இந்த இந்த வாரம் இன்றைக்கி வரைக்கும் என்ன நம்பர்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு செவன் எயிட்டி ஃபோர்னு இருக்கக்கூடிய இந்த எண்பத்தி நாலுங்க நம்பரு எந்த இடத்துல வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த நம்பரில் எண்பத்தி நாலு வந்திருக்கும். அதற்கு பிறகு எட்நூற்றி நாற்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி நாலு எண்பத்தி நாலு திரும்ப ரெண்டாவது தடவை வந்திருக்கு. அதுக்கு ரெண்டு தடவை வந்திருக்கு. அதுக்கப்புறம் எண்பத்தெட்டு. ஓகேங்களா? எண்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எயிட் செவன்ட்டி எயிட் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். எயிட் செவன்ட்டி எயிட்னு ஒரு நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் டபுள் எட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த டபுள் எட்டு வந்து ஏசியில் வந்திருக்கும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி நாற்பத்தி நாலில் எண்பத்தி நாலு ஏபி, எண்பத்தி நாலு ஏசி, அடுத்து நாற்பத்தி நாலு பிசி அப்படின்னு சொல்லி அழகாக முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பருங்களாம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த seven two nine two nine two அப்படிங்கிற மாதிரி எடுத்து ஒரு மூணு நாள் வந்து அந்த பேட்டர்ன் விளாட்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட் அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு மூணு பேட்டர்ன் வந்து விளாட்றாங்க மூணு நாள். அதுக்கப்புறம் முதல்ல விளாண்ட இந்த செவன் நைன் டூங்கிற பேட்டர்னை இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணுறாங்க. செவன் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கேப் வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து எண்பத்தி நாலு அப்படிங்கிற பேட்டர்ன் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? எண்பத்தி நாலு பேட்டர்னில் எண்பத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் விட்டு திரும்ப எண்பத்தெட்டு, அடுத்து எண்ப எட்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற பேட்டர்ன் வருது. இதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் எந்த பேட்டர்ன் வந்து உட்காந்துருக்கும் அப்படிங்கிற வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பார்ப்பீங்க. இதில் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாற்பத்தொன்று, பதினெட்டு அறுபத் அறுபத்தி ஒன்று, பதினாறு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு. இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் வந்து பெண்டிங் வந்து அறுபத்தாறுங்கிற டபுள்ஸ் வந்து பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வரைக்கும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இனிமேல் இந்த பேலன்ஸில் இருக்கக்கூடிய இந்த நம்பருங்களில் நம்பர் வரும் அப்படிங்கிறத எப்படி வந்து நீங்கள் சரியாக எந்த நாட்களில் எந்த நம்பரை வச்சு கரெக்டாக இந்த நம்பர்களை உள்ளே வச்சு கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். இப்போ நம்ம கொடுத்தது இந்த பத்து எண்களில் வந்து ரெண்டு ஒன்பது ஏழுங்கிற பேட்டர்னில் தொண்ணூற்றேழு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பது பெண்டிங் இருக்குது. ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டில் வந்து பதினாலு நாற்பத்தொன்று, பதினெட்டு அறுபத்தாறு, அறுபத்தொன்று பதினாறு, நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தாறுங்கிற நம்பர்ஸ் வந்து பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அதற்கு பிறகு என்ன பேட்டர்ன் வந்து நடுவில் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு நடுவில் வந்து என்ன பேட்டர்ன் எடுத்திருப்பாங்க, இந்த ரெண்டு பேட்டர்ன் செவன் நைன் டூ பார்த்தோம், ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட் பார்த்தோம். இந்த ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு செவன் டூ நைன் பார்த்தோம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரையும் பார்த்தோம். இங்கே எட்நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற ஒரு பேட்டர்னையுமே பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த பேட்டர்ன் எப்படி க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். தயவுசெய்து இந்த நம்பரை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கண்டினியூவாக வந்து மீதி இருக்கக்கூடிய நாலு நம்பர். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர்ஸ் வந்து சைபர் மூணு அஞ்சு அந்த மூணு நம்பரை வந்து எந்த பர்டிகுலர் தேதியிலேருந்து எந்த பர்டிகுலர் தேதி வரைக்கும் எடுத்திருப்பாங்க, அதில் எந்த நம்பர் பெண்டிங் இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் ரிசல்ட்டெல்லாம் அது எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்த வீடியோட கண்டினியூ வீடியோ தான். இப்போ நம்ம பார்த்தது வந்து ரெண்டு ஒம்பது ஏழும் ஒன்று நாலு ஆறு எட்டும் இருக்கக்கூடிய எண்களில் என்ன மாதிரி பேட்டர்ன் ஒர்க்காக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் எப்படி நம்பர்ஸ் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிறது சைபர் மூணு அஞ்சுங்கிற இந்த மூணு எண்கள். ஓகேங்களா? இந்த மூணு எண்களோட சேர்த்தோம்னா பத்து எண்கள் ஆச்சு. இந்த சைபர் மூணு அஞ்சு நம்ம பிரிக்கும் போது முப்பத்தி சைபர் மூணு முப்பது, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு, சைபர் அஞ்சு ஐம்பது.
இதுக்குண்டான டபுள்ஸ் வந்து double zero double five double three. ஓகேங்களா? அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பிரகாரம் நமக்கு இந்த இடத்துல பார்த்தோம். சரிங்களா? கரெக்டாக நம்ம பார்த்தோன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற எண்கள் வந்திருக்கும். அந்த எண்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாட்கள் வந்து ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற பேட்டர்னில் முடிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆறு எட்டு ஒன்று நாலு ஆறு எட்டு. ஓகேங்களா? ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற அறுபத்தெட்டு எட்நூற்றி பதினொன்று அறுபத்தி ஒம்பது சாரி எட்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து உட்காந்துருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு நாட்கள் விளாண்டுருப்பாங்க. சரிங்களா? இந்த மூணு நாட்கள் வந்து ரெண்டு ஒன்பது ஏழு, அடுத்த மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாலு ஆறு எட்டில் விளாண்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி இருபத்தொம்போது அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்து இந்த பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் ஆகிற மாதிரியான விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஒன்று மூணு அப்படிங்கிற முந்நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. என்ன நம்பர் அதில் பேட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேட்டர்ன் முடிஞ்சதுக்கு பிறகு சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் தான் எடுக்கணுங்க. ஓகேங்களா? அதுதான் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்கள். அப்போ முப்பத்தி மூணு வந்து நம்ம இந்த சைபர் மூணு அஞ்சில் இருக்கக்கூடிய இந்த எண்ணு. ஓகேங்களா? இந்த முப்பத்தி மூணு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஃபைவ் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்திருக்கும். அந்த ஃபைவ் ஃபைவ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைபர் மூணு அஞ்சுலங்கிற டபுள் ஃபைவ் ஃபைவ் த்ரீ. ஓகேங்களா? ஃபைவ் ஃபைவ் த்ரீயில் அந்த டபுள் ஃபைவும் பாஸ் ஆகிருக்கும், ஃபைவ் த்ரீயுமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஒரு நாள் கேப் விட்டு ஐநூற்றி முப்பத்தெட்டுங்கிறதுல ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற எண் வந்து திரும்ப எகெயின் வந்து நம்ம இந்த இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு பேட்டர்ன்லேயே திரும்ப ரெண்டாவது முறையாக அந்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு எந்த இடத்துல பாஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடுவில் ஒரு மூணு நாள் விளாண்டுட்டாங்க. ஓகேங்களா? ஒரு மூணு நாலு நாள் விளாண்டுட்டு ஒவ்வொரு நாள் வந்து நடுவில் கேப் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒம்பது அஞ்சு நாலு ஒம்பது ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஒன்பது. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கும் இந்த தொள்ளாயிரத்தி நாலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய பி போர்டில் அஞ்சுக்கு சைபர்னு வச்சு தொள்ளாயிரத்தி நாலுன்னு ஒரு நாள் விட்டு அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் அந்த இடத்துல உட்காரதுனால தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த கேம் வந்து விளாண்டுருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? எட்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்களில் தான் நம்பர் அடிச்சிருப்பாங்க. அது என்ன நம்பர் அப்படி கம்பைனிங் நம்பர்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? கம்பைன் நம்பர் ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேண்டம் நம்பர்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த நம்பர் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்று நாலு ஆறு எட்டு மூணு சைபர் அஞ்சு. ஓகேங்களா? இந்த நம்பரில் அடிக்கக்கூடிய எண்களை இந்த பத்து எண்களை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியாக கன்வெர்ட் பண்ணி பார்ப்போம். அதில் வந்து நம்ம ஏபிபிசிஏசி எண்களாக கிடைக்கும். இந்த எண்களில் இருக்கக்கூடிய கம்பைன்டு நம்பர்ஸ் அப்படிங்கக்கூடிய நம்பரை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஏழு நாட்கள் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி நாலு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒன்று நாலு ஆறு எட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லப்போனால் ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அதில் எட்டு நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ஏழுங்கிறல ஏழுங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்காது, சைபர் மூணு அஞ்சு வந்து இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? அடுத்து முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேட்டர்னில் இருக்கக்கூடிய மூணு நம்பர் எடுத்து விளாட்றாங்களோ அதே போல் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரெண்டு நாலு. இப்போ சைபர் மூணு அஞ்சுங்கிறதுல மூணு, ரெண்டு ஏழு ஒன்பதுலேருந்து ரெண்டு, ஒன்று நாலு ஆறு எட்டுலேருந்து நாலு. அப்போ அந்த மூணு எண்களில் இருக்கக்கூடிய மூணு பேட்டர்னில் ஒவ்வொரு நம்பர் எடுத்து விளாட்றாங்க. ஏன் அப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி நம்ம விளையாடணும்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னால் ஏழுங்கிற நம்பர் ஓப்பன் ஆகும்போது மேக்ஸிமம் அடுத்த நாள் வந்து அந்த ரெண்டு ஏழு ஒம்போதில் இருக்கக்கூடிய எண்களை தான் அடுத்த நாள் நீங்கள் ஆல் போர்டாக பயன்படுத்தணும். அப்போ ஏழுன்னு வந்துச்சுன்னா அந்த நம்பரில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன இருக்குது, ரெண்டு ஒன்பது தான் இருக்கும். அப்போ அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஏழுக்கு அடுத்த ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ எட்டு நாலுன்னு வந்திருக்கும். அப்போ எட்டு நாலுன்னு வரப்போ நம்ம எந்த பேட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பர்லேருந்து வரக்கூடிய எண்கள். ஓகேங்களா? அப்போ ஒன்று நாலு ஆறு எட்டு தான் அடுத்த நாள் ஃபாலோ பண்ணும். அப்போ அந்த ரெண்டு ஏழு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஒன்பதும் எடுத்தோம். அதே போல் எட்டு நாலுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த எட்டு நாலு வரக்கூடிய பேட்டர்ன் வந்து ஒன்று நாலு ஆறு எட்டு. ஓகே ஓகேங்களா? அந்த நாலு நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற பேட்டர்னை எடுத்து நீங்கள் ஏபிபிசிஏசியாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து வரும். ஓகேங்களா? இதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒரே நம்பர் மூணு. அந்த மூணு ஏன் உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு நம்ம லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாம் தேதி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மூணுங்கிற நம்பர் வந்து ஓப்பன் ஆனிச்சுனாவே சைபர் மூணு அஞ்சுங்கிறது தான் கேம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் மூணு தான் வரும் அப்படின்னு கரெக்டாக கொடுத்துருந்தோம். முந்த நாளுமே பார்த்தீங்கன்னா சி போர்டில் அஞ்சு தான் வரும், இம்பார்ட்டண்டாக அஞ்சு தான் வரும். இந்த நம்பர் வந்து பயன்படுத்தும் பொழுது நல்ல வின்னிங் கிடைக்குன்னு கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே போட்டு வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே கொடுத்துருந்தோம். சரிங்களா? அப்போ மூணுங்கிற நம்பர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மூணோட நம்பர்ஸ் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை தான் அதிகமாக கொண்டு வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஏழு அப்படிங்கிற நம்பருக்கு அடுத்து பாருங்க ஏழு, அடுத்து ரெண்டு. ஓகேங்களா? மூணு நம்பர் வருது. மூணுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேட்டர்னையும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஏழு, அடுத்து ரெண்டு ஏழு ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டு ஏழு ரெண்டு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இடத்துல எழுநூற்றி எண்பத்தி நாலில் ஏ போர்டில் ஏழு, முந்நூற்றி இருபத்தி நாலில் பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் சி போர்டில் ரெண்டு. அப்போ செவன் டூ டூ அப்படிங்கிற நம்பரை இந்த பக்கம் பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சி போர்டில் ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் சி போர்டில் ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தெட்டில் வந்து பி போர்டில் ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் டூ செவன் டூ அப்படின்னு வச்சு இந்த த்ரீ டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ செவன் டூவை முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எந்த பேட்டர்ன் வந்து எந்த இடத்துல கரெக்டாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியணும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ செவன் டூ கரெக்டாக எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த டூ செவன் டூ எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செவனு, இந்த இடத்துல டூவு, இந்த இடத்துல டூ, இந்த பேட்டர்னை முடிச்சு அதே பேட்டர்னை திரும்பவும் பார்த்தீங்கன்னா செவன் டூ செவன் இந்த இடத்துல டூ அப்படின்னு சொல்லி அழகாக டூ செவன் டூவாக முடிச்சிருப்பாங்க. அப்போ நடுவில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டர்னாக உள்ளே வருது அப்படின்னா ஒன்று நாலு ஆறு எட்டில் இருக்கிற நம்பர் தான் வந்திருக்கும். மேக்ஸிமம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எண்பத்தி நாலு வந்திருக்கும். அடுத்து எட்டு நாலு எட்டு எட்டு எட்டுன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து சொன்னேன். ஏன் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்து அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிற நம்பருக்கு தொள்ளாயிரத்தி நாலுன்னு சொல்லி பி போர்டில் அஞ்சுக்கு சைபர்னு வச்சு முடித்தாங்க. அதே நம்பர் திரும்பவும் எகெயின் வந்து தொள்ளாயிரத்தி நாலுன்னு வச்சாங்க. ஓகேங்களா? அப்போ திரும்பவும் அதே பேட்டர்னாக உட்காருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஒரு ரிசல்ட் வந்து அந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ எட்நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற நம்பரையும் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த ரெண்டு பேட்டர்னுமே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ அடுத்து என்ன பேட்டர்ன் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தா அடுத்து ஃபைவ் த்ரீ ஃபைவ். இந்த ஃபைவ் த்ரீ ஃபைவ் அன்றைக்கி தான் நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா சி போர்டில் அஞ்சு அப்படின்னு கொடுத்தோம். அப்போ சி போர்டில் அஞ்சு வரும் அப்படின்னு சொன்னால் சி போர்டில் அஞ்சு வந்ததுன்னா அந்த அஞ்சுக்கு உண்டான பேட்டர்னில் என்னென்ன நம்பர் இருக்குது, இந்த நம்பரில் தான் இருக்குது. அப்போ இந்த நம்பரில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து எடுத்து நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக அந்த ஐம்பத்தி மூணு கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஏசியில் ஐம்பத்தஞ்சு பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வந்து பிசியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அது எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் தான் இருக்கும், இந்த நம்பரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர். ஓகேங்களா? அப்போ மூணு ஓப்பன் ஆகுதுனாவே இந்த இடத்துல இந்த பேட்டர்ன் முடிஞ்சுது. அடுத்து இந்த ஐம்பது முடிஞ்சுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஐம்பது வந்து இருக்குது. ஐம்பது அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஐம்பது அப்படிங்கிற நம்பருமே வந்துச்சு. அடுத்து இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த த்ரீ ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பரை வந்து வைக்கிறாங்க. இந்த த்ரீ ஃபைவ் த்ரீன்னு ஒரு நம்பர் வச்சுட்டு இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஒவ்வொரு தடவையுமே ஒரு பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணும்போது அந்த நம்பர் டபுள்ஸில் வைக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எட்நூற்றி நாற்பத்தி நாலில் நாற்பத்தி நாலு டபுள்ஸு. அதே மாதிரி அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூ செவன்ட்டி டூங்கிற பேட்டர்னை க்ளோஸ் பண்ணுறாங்க. டூ செவன் டூன்னு வந்துச்சு டபுள்ஸு. டபுள் ஃபைவ் த்ரீ இந்த இடத்துல விளாண்டுட்டு டபுள் ஃபைவ்ங்கிற நம்பரை வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸு. அடுத்து இந்த இடத்துல செவன் டூ நைனுங்கிற த்ரீ டிஜிட் நம்பருமே ரெண்டு ஏழு ஒம்பது அழகாகவே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த பேட்டர்ன் க்ளோஸ் ஆகுது, அடுத்த பேட்டர்ன் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த த்ரீ ஃபைவ் த்ரீன்னு இன்றைக்கி வச்சதுனால நாளைக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த த்ரீ ஃபைவ் த்ரீயில் என்ன நம்பர் வந்திருக்கும்? இந்த ஃபைவ் த்ரீ திரும்பவும் வந்து எகெயின் ஃபைவ் த்ரீ வந்து பாஸ் ஆகிருக்கும். எகெயின் வந்து இந்த ஃபைவ் த்ரீ ஃபைவ்க்கு இந்த த்ரீ ஃபைவ் பிசியில் three five sorry three five three. அப்போ த்ரீ டபுள் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? டபுள் த்ரீ. அப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை இந்த ஐம்பத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கும். இந்த டபுள் த்ரீயுமே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தடவை வந்திருக்கும். ஓகேங்களா? அது எந்தெந்த இடம்னு தெரியும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏசியில் டபுள் த்ரீன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏசியில் double three double five double five வந்திருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏபியில் டபுள் ஃபைவ்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா நம்பர்ஸுமே அதில் க்ளோஸ் ஆகிடுச்சு. இதில் க்ளோஸ் ஆகாத நம்பரு எந்த நம்பர் ஒன்றும் ஃபாலோப்பில் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைபர் மூணு முப்பது சைபர் அஞ்சு டபுள் ஜீரோ இந்த நம்பரை தான் இந்த கேமில் பெண்டிங் வச்சுருப்பாங்க. அப்போ சரியாக வந்து எந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணதுனால இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த சைபர் மூணு முப்பது சைபர் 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 அஞ்சு அப்படிங்கிற நம்பரை கரெக்டாக வந்து எந்த டேட்டில் எடுப்பாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த த்ரீ ஃபைவ் த்ரீ க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் ஓப்பன் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் அதையும் சொல்கிறேன்.
சரியாக இந்த நாலு நாள் ஓகேங்களா? சரியாக இந்த நாலு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏழு ஒம்பது அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் வந்து இந்த வாரத்தில் உட்காரணும். ஓகேங்களா? இந்த கடைசி மூணு நாள் இந்த ரெண்டு மூணு நாலு நாட்கள் வந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பதில் வந்து உட்காரணும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய மீதி மூணு நாட்கள் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்ப்பா. இந்த மூணு நாட்கள் ஓகேங்களா? இந்த மூணு நாட்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பேட்டர்னை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த பேட்டர்ன் சாரி ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேட்டர்னில் கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு த்ரீ டி நம்பர் வரும். அது என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது ஃபாலோப்பில் கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த நாலு நாட்கள் வந்து கரெக்டாக எந்த பேட்டர்ன் உட்காரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிற அந்த பேட்டர்ன் தான் உட்காரும். ஒன்று நாலு ஆறு எட்டு. ஓகேங்களா? அப்போ கரெக்டாக இந்த வாரம் இந்த ரெண்டு ஏழு ஒம்பது வந்து நாளையிலேருந்து ட்ரை பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்னென்ன இருக்குது? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுன்னு சொன்னால் அந்த ரெண்டு ஏழு ஒம்பதில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு பாருங்கள். அந்த ரெண்டு ஏழு ஒன்பதில் என்னென்ன நம்பர் இருக்குது? ரெண்டு ஒம்பது ஏழு, இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு, எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பது. ஓகேங்களா? இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக விளாடுங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த ஒரு த்ரீ டிஜிட் வரும். ஓகேங்களா? ரெட்டப்படைகளில் ஏசியில் க்ளோஸ் ஆகும். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டபுள் செவனாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இந்த ரிசல்ட் வந்து டபுள் செவன் அப்படிங்கிற மாதிரி ஏசியில் க்ளோஸ் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட் தான் கேமில் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த வாரத்தில் வந்து கடைசியாக க்ளோஸ் ஆகும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து ஏசியில் வரணும். ஓகேங்களா? அதனால் ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டுங்கிறது கரெக்டாக அதுக்கடுத்த ஒரு நாலு நாட்கள் வந்து விளாடணும். ஓகேங்களா? அதனால் நாளையிலேருந்து நீங்கள் விளாடக்கூடிய இந்த ரெண்டு ஏழு ஒம்போதுங்கிறதுல இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னை தான் நீங்கள் நாளைக்கு விளாடணும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் தான் விளாடணும். ஓகேங்களா? கொஞ்சம் இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்ப டூரேஷன் அதிகமாக போட்டுட்டோன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த டைமில் எந்தெந்த நம்பரை விளாடணும் அப்படிங்கிற ஐடியா தெரியும். ஓகேங்களா? முதல்ல வந்து நாளையிலேருந்து ஒரு மூணு நாட்கள் நாலு நாட்கள் வந்து நீங்கள் இந்த ரெண்டு ஒம்பது ஏழு தான் விளாடணும். அதே போல் ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிற நம்பரை வந்து அதுக்கடுத்த ஒரு நாலு நாள் நீங்கள் விளாடணும். ஓகேங்களா? அப்போ சரியாக நம்ம கொடுக்கப்படுற இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமுக்குள்ளே வருங்கிறது நல்ல ஒரு பேட்டர்ன் தான். சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பரை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தினீங்கனாலும் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். முடிஞ்சவங்க இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நல்ல ஒரு பேட்டர்ன் தான் இது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கணும்னு தான் நானும் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.